அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அரசியல் கட்சிகளுடைய ஆட்சியில்தான் நம்முடைய நாடு மாநிலம் அனைத்தும் கட்டுப்பட்டிருக்கின்றன. எந்த கட்சி அதிகமான வாக்குகளை பெறுகிறதோ அவர்கள் ஆட்சி அமைக்கிறார்கள். அவர்களுடைய ஆளுமையின் கீழ் நாம் எல்லாம் குடிமக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வப்பொழுது சட்டமன்ற, நாடாளுமன்ற, உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்தப்படுகின்றன. இருப்பதில் யார் பரவாயில்லை என்று நமக்கு தோன்றுகிறதோ அவர்களுக்கு நாம் வாக்களிக்கிறோம். யார் அதிகமான வாக்குகளை பெறுகிறாரோ அவர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த கட்சி அதிகாரத்தை பெறுகிறது. இது நாம் எல்லாம் அறிந்திருக்கக்கூடிய பொதுவான செய்தி. அன்பானவர்களே, ஒரு கட்சியை வாக்களிப்பதற்குரியது என்ற தரத்திலிருந்து இன்னும் உயர்த்தி, இந்த கட்சி மாதிரி உலகத்திலேயே கட்சியே இல்லை, இந்த கட்சி தலைவரை மாதிரி உலகத்துல வேறு தலைவர்களே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சிலர் சில கட்சிகளின் மீது போதை உள்ளவர்களாக இருப்பதையும் பார்க்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் இது போன்று அரசியல் போதை, அரசியல் ஆசை என்பது வேறு, அரசியல் போதை என்பது வேறு. எனக்கு ஒரு கட்சியை பிடித்திருக்கிறது, எனக்கு ஒரு தலைவரை பிடித்திருக்கிறது, நான் அவருக்கு அவருக்கு வாக்களிக்க போகிறேன் என்பது ஒரு நியாயமான நிலை. அந்த கட்சியை விட்டா கதி இல்லை, அந்த தலைவரை விட்டால் கதி இல்லை என்ற அளவிற்கு ஒரு கட்சியின் மீது வெறி பிடித்து அலைவது என்பது ஆரோக்கியமான நிலை அல்ல. அதற்கும் மேலாக நீண்ட காலமாக தௌஹீது பேசிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் சமீபமாக தங்களுக்கு ஏற்பட்ட அரசியல் போதையின் காரணமாக ஒவ்வொரு கட்சியில் தங்களை இணைத்து கொண்டு அந்த கட்சியில் தான் ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக, அந்த கட்சியில் உள்ளவர்களுக்கு தன் மீது ஒரு மதிப்பு உருவாக வேண்டும் என்பதற்காக மார்க்க வரம்புகளை எல்லாம் மீறக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஒரு சினிமா கூத்தாடி ஒரு கட்சியை துவங்குகிறார் என்றால் முஸ்லிம் இளைஞர்கள் அதில் பொறுப்பு வகிக்கக்கூடிய நிலை, முஸ்லிம் பெண்கள் அந்த கட்சிகளில் பொறுப்பு வகிக்கக்கூடிய நிலை. அன்பானவர்களே, எந்த மார்க்கத்தை நாம் நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றிருக்கிறோமோ அந்த மார்க்கத்திற்கு மாற்றமான நிகழ்வுகள் அங்கே சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கின்றன. அது பற்றி கவலை இல்லாமல் அல்லாஹுவை வணங்குவதற்காக உயர்த்திய கைகளை தலைவர்களை வணங்குவதற்காக, தலைவர்களுக்கு கும்பிடு போடுவதற்காக உயர்த்தக்கூடிய அருவருப்பான நிலை. எந்த இணை வைப்பான காரியங்கள் கூடாது என்று இந்த மார்க்கம் சொல்லுகிறதோ அந்த இணை வைப்பு காரியங்களை சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய நிலை, கட்சிக்காக, கட்சி தலைவருடைய திருப்திக்காக என்ற நிலை. அன்பானவர்களே, நம் குடும்பங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களாகட்டும், பெரியவர்களாகட்டும், பெண்களாகட்டும், இது போன்ற ஒரு அருவருப்பான நிலையை நோக்கி சென்று விடாமல் இருப்பதற்கு நாம் முயற்சி செய்வது அவசியமாக இருக்கிறது. ஒருவரை இன்னொருவருக்கு பிடிக்கும் என்பதிலே எந்த தவறும் இல்லை.
அந்த பிரியம் என்பது வரம்பு மீறிவிட்டால், எப்படி அல்லாஹ்வுடைய தூதரையே வரம்பு மீறி புகழக்கூடாது என்று மார்க்கம் சொல்லுகிறதோ அந்த கட்டளைக்கு முரணாக அல்லாஹ்வுடைய தூதரை புகழக்கூடிய கூட்டம், தவறான முறையில் அதிகப்படியான முறையில் புகழக்கூடிய கூட்டம் இருப்பது போன்று ஒருவர் மீது ஏற்படக்கூடிய மோகம், ஒரு கட்சியின் மீது ஏற்படக்கூடிய காதல் நம்மை இஸ்லாத்தை விட்டும் தடம் புரள செய்துவிடும் என்பதில் ஆச்சரியம் இல்லை. எனவே இது போன்ற நிலைகளில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை ஓர் விழிப்புணர்வு தகவலாக பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.